அவளுக்கு இதாக இருக்குது, அப்பா கத்தும் போது இதாக இருக்குது.
அளவுக்கு இருக்குன்னு அது பொண்ணுக்கு புரிய வைங்க. நம்ம அப்பா பண்ற தப்புன்னு ஃபர்ஸ்ட் அதுக்கு புரிய வைங்க.
ஆ சார், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்து எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே நீங்கள் எதாவது ஒரு இதுனா நான்
பாப்பா நான் பார்த்து எடுத்துருக்கோம்
நான் அசால்ட்டா
என்ன பண்ணாலும்
பாப்பா.
கம்ப்ளைண்ட்னு
அடுக்கி
இல்லைக்கா, நானுமே
சொல்றீங்க.
எண்ணிக்கிட்டே மாட்டோம்.
பார்த்து பார்த்து ஏக்கா இல்லைக்கா, நானும்
பார்த்து பார்த்து எடுத்துருக்கீங்க. அடுக்கிறதான் பார்த்து எண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மேல இருந்து எடுத்து வைக்கிற பத்து பீஸ் வேற, அடியில இருந்து பார்த்து எடுக்கிற, நீங்க கீழ இருந்து பார்த்து எடுத்திருக்கீங்க.
ஏன்னா அப்படி எதுவும் பார்த்து எடுத்தனா மொத்தம் ஒதுக்கிடுங்க. நான்
ஏன்னா நாங்க பார்க்கும்போதே அது லைட்டா ப்ளூ கலர் அந்த கேக்க பாருங்க, நீங்க பாருங்க
அதுக்கு அந்த அந்த கேக் கொடுத்தீங்களா, அது ஃபுல்லா அந்த கேக் அந்த கேக் எடுங்க.
பார்த்தேம்மா. நான் என்ன சொல்கிறேன்,
அதை வாங்கி.
அதை கொஞ்சம் எடுங்க, நான் சொல்றோம்.
காலையிலுமே எனக்கு காலையில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டுமா, நான் அதனால் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேன்.
ஆனா அந்த அந்த பேக்கெட் எடுங்க.
சரியாம்மா? நான் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேம்மா. நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேன்.
இந்த புடி கையை விடுங்க. அந்த கேக்கு ஃபுல்லா அந்த இருபத்தஞ்சு கேக்கு இதுல எடுங்க.
இது புரியல.
அப்பாவை திட்டணும், குழந்தை கோவம் வருது, நம்ம அப்பா பண்ற தப்புங்கிறதே உங்க பிள்ளைங்களுக்கு ஏன் புரியல?
அது புரியவே மாட்டேங்கிறாங்க. நீங்களே சொல்றீங்க, சின்ன பிள்ளைன்னு சொல்றீங்க, அவளுக்கு ஏதாவது புரியுதாக்கா? நீங்கள் அதை பற்றி சின்ன பிள்ளை தெரியாம சாப்பிட்டேன்னு சொல்றீங்க, அதே மாதிரி அவளுக்கும் அது புரியல.
இந்த முட்டை கேக்குமே பாருங்க, எல்லாமே அப்படிதான்.
ஏன்னா ஆமாக்கா, நான் இதுக்குன்னு சொல்லுங்க, அது தப்பு தான் சொல்றேன்.
எப்படின்னா ஒரு நாலு கேக் அஞ்சு கேக் மிஸ் ஆகுதுன்னா இருபத்தஞ்சு கேக் எப்படின்னா மிஸ் ஆகும்?
என்ன சொல்றாங்க, அது மொத்தமா ஒரே பாட்டில் அப்படி ஆயிருங்கக்கா.
இந்த இப்ப இதுல ஏதாவது ஒரு பீஸ் அப்படி எடுங்க பாப்போம். இந்த மாதிரி இதுல இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் அதுல எடுங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன், நான் நான் என்ன சொல்றேங்க, இதுல மொ இல்லைம்மா, இதுல
அதுல வேற ரெண்டு கேக் வேற இருக்கு.
ஏன்னா ரெண்டு இல்ல பீஸ் எல்லாமே இந்த பீஸ் தானே, எப்படி இந்த பீஸ் வருது உள்ள?
மொத்தமா இல்லைம்மா. ஆமாக்கா. இல் எதும்மா?
இந்த பீஸ்
இல்லை, இது வந்து நான் வேக் சில வேக்காடு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஏதாவது கெட்டு போயிருக்கும். என்ன சொல்றாங்க, மொத்தமாக போயிட்டு இருக்கும். ஒன்று ரெண்டு கெட்டு போயிருந்தா ஏதாவது பால் இருக்கும். மொத்தமாக கெட்டு போயிட்டா ஒரு பேக்கரியில் எல்லாமே.
என்ன நாங்க காசு இங்க பாருங்க, நாங்க இங்க பாருங்க.
ஆமாம்மா, நான் இல்லைன்னு சொல்லம்மா. நீ திருப்பி திருப்பி அதே சொல்லுங்க, நான் தப்புன்னு சொல்லேன். ஏதாவது
அதே இதுன்னு சொல்லாதீங்க. நான் இங்க பாருங்க, இருபத்தஞ்சு கேக்கும் அப்படிதான் இருக்கு. இது இதுல ஒரு கேக் நீங்களும் உங்க குழந்தை ஃபேமிலிக்கே கொடுங்களேன் பாப்போம். இது இங்க உள்ள கேக்கு இப்ப நீங்க வாங்கிட்டு போய் நாங்க சாப்பிட்டு குழந்தைங்க கையில கொடுத்து சாப்பிட்றதானே செய்யணும்.
நான் கொடுங்கன்னு சொல்லலக்கா. நான் நான் உங்க தப்புனா இல்லை, நான் என்ன சொல்றேன், நான் எல்லாமே என் பொறுப்பு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலக்கா.
இங்க பாருங்க எப்படி வேர்த்து நூல் விழுந்து போயிருக்கு அப்பெல்லாம்.
அது அந்த வேக்காடு கம்மியாக இருக்கலாமா, இதில் வேக்காடு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாமா, அதெல்லாம் கொஞ்சம் ஃபால்ட்டு.
டேட் எக்ஸ்பைரி ஆயிட்டுனா அது தனியா எடுத்து வச்சிருவீங்க தானே?
டேட் இல்லைம்மா, அந்த வேக்காடு இந்த இடத்துல ஒரு அமுங்கன்னு எப்படி இருக்கு பாரு, இது அமுங்கன்னு எப்படி இருக்கு பாரு, வேக்காடு வித்தியாசம். எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சு தரலம்மா, தெரியாமல் தந்திருக்கேன், மன்னிச்சுக்கிடுங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்காது. ரெகுலராக வாங்க, கொஞ்சம் ஒரு டைம் எனக்காக ரிஸ்க் கொடுங்க, பார்த்து தான் நான் பார்த்துக்கிறேன்.
குடி நாங்க அங்க ஸ்டேஷனுக்கு கொடுத்துக்கிறோம். நான் நீங்க பேசிக்க அங்க பேசிக்கோங்க. நான் இருபத்தஞ்சு கேக்கு எங்க பைசாலாம் எங்களுக்கு பெருசு கிடையாது.
ஏன்னா பைசா பற்றி பேசலை நான்.
எவ்வளவோ காசு போகுது, இது பைசா பெருசு இல்ல.
இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது நான் உங்களை ஏதாவது
இது ஒரு குழந்தை
அந்த ஒரு டைம் விடுங்க,
ஏங்க பாருங்க,
சாப்பிட்டு
அடுத்த வேணாம்
ஒரு டைம் விடுங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு டைம் விடுங்க, நான் பார்த்து விடுங்க.
நீ பேக்கெட் உள்ள போய் நான் ஸ்டேஷன் கொடுக்க, நீங்க அங்க பேசிக்கோங்க.
மணி விடு மணி, இதுக்கப்புறம் பாத்துக்குவோம்.
அந்த ஒரு விடுங்க, அடுத்த தடவை உங்களுக்கு யாருக்கும் தப்பு இல்லை உங்களுக்கு.
எப்படி சார் இப்படி அசால்ட்டா பேசுற? டென்ஷன் சவுட்டை கட்டி வாங்கிக்கிற பத்துக்க உன்னைய.
இந்த ஒரு டைம் அவங்க இவ்வளவு பேசுறாங்க.
ஐயா, உங்கள்
ஒரு டைம்
இப்ப இதே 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 தான் அவங்க பெரியவங்க தானே, அவங்க தானே உனக்கு கேக் எடுத்து வந்தாங்க, அவங்க தானே பார்த்து எடுத்து வந்திருக்காங்க கேக்கு ஃபுல்லா.
புதுசாக ரெகுலராக வர ஆளுதாக்கா, சரியா தெரியாமல் இருந்தாங்க, நீங்கள் ரொம்ப தப்பு இருக்காங்கக்கா.
என்ன காலையில பாக்ஸ் ஓபன் பண்ணும்போதே அவன் பாத்துட்டானா?
உங்க அண்ணன் உங்க அண்ணனே இவனையும்
எப்படி எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு அது தெரியல?
அவங்க வந்து அந்த வேக்காடு இல்லாமல் கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க, தப்பே இல்லை.
அதெல்லாம் வே அது வேற. நான் கண் பார்வைக்கு வேக்காடுக்கு என்ன இருக்கு?
நான் இப்போ நான் நான் என்ன சொல்கிறேன்க்கா, நான் தப்பு நடந்துச்சுக்கா, நான் இனிமேல் நடக்காம நான் பார்த்து நீங்கள் ரெகுலராக வர ஆள் கொஞ்சம் விட்டு விடுங்க, எனக்காக விட்டு விடுங்க. நான் ரெகுலர் இனிமே ஆச்சாதான் அப்படி பண்ண மாட்டேன். பண்ண நடக்கும் நடக்காது. நான் அதுக்கேற்றாலும் உங்களை என்ன பண்ணால் நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் கோவப்படாங்க. அந்த ஒரு திரும்ப எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, தப்பு தான்.
மூடு முடின்னு சொல்லாத டென்ஷன். இது சொல்லதுக்கு அங்கிருந்து இங்க வந்தமா? சரி, நீங்க கேக் நல்லா கொடுக்கல, வேற கேக் தாங்கன்னு வாங்குறதுக்கு அங்கிருந்து இங்க வந்தமா?
வேற கேக்லாம் இப்ப வாங்கல. யாரு இப்ப கேக் வாங்க போறா?
ஏன்னா இது ரெண்டாவது கம்ப்ளைண்ட். இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து சாப்பிட போய் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு நான் எப்பவுமே எல்லாத்தையும் நவுட்டி நவுட்டிட்டோம்மா. ஆ
வேண்டாம், கேக் வேண்டாம்.
அவங்க யார் கடைக்கு ஓனரா?
இல்லை, நான் தான் உனக்கு
நீங்க தானே ஓனர்.
நான் புதுசு இல்லை,
அப்ப அவங்க
அவங்க வேலை பார்க்குறாங்க.
நான் புதுசாக இருக்கேன்.
வேலை பாக்குறவங்க. அப்ப எடுத்து கொடுக்கறது எப்படி கொடுக்கணும்?
கவனிக்கல, கவனிச்சு தான் எடுத்து போகணும்.
என்னன்னா கணக்கு கணக்கு கவனிச்சு சொல்லி ஓபன் அண்ணா ஓபன் பண்றத ஓபன் பண்ணும்போதே நாங்க பாத்துட்டோம் சரியா?
ஏதாவது ஒன்று நவுட்டிருக்கணும். சாப்பிட்ற பொருள் எல்லாருமே
கேக் எடுத்து கவருக்குள்ள இருந்து எடுத்துலாம் பார்க்கல.
சரிங்க.
ஓபன் பண்ணும்போதே கலர் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம்
அப்பவே பார்த்தோம். இவங்க ஒவ்வொரு கேக்கா அப்படி எடுத்து வைக்கிறவங்களுக்கு தெரியலையா? எப்படி இப்படிதான் உங்க வீட்டுக்கு வச்சு கொடுப்பீங்களா?
சாரிக்கா, தப்பு வந்து கவனிக்காம போயிட்டு கவனிச்சா கொடுக்க மாட்டேங்க.
ஒரு தடவை மன்னிச்சுக்கோங்க.
கவனிச்சா எடுத்து
நான் அடுத்த கரெக்ட் பண்ணிடுறேன்.
நான் இன்ஃபார்ம் பண்றது பண்ணிருவேன்.
சரியா?
நான் ஃபுட்டுக்கு நான் பண்ண அவங்களுக்கு பண்ணிருவேன்.
ஆ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்க வந்து ப- சரி பண்ணிப்பாங்க. நீங்க அதுக்குள்ள எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிங்க.
நாங்க எங்களுக்காக மட்டும் வரல. இதே உங்கள்கிட்ட எத்தனை கஸ்டமர் வராங்க?
இல்லை நான் இல்லை நீங்கள் நீங்கள் இவ்வளோ சொல்கிறேன்னா கரெக்ட் பண்ணிடுவோங்க. நீங்கள் அப்படிலாம் போக வேண்டாம். நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறேன்னா கரெக்ட் பண்ணிடுவேன்.
உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போச்சுல அப்படி எடுத்துட்டு போவீங்களா?
இல்லை, நான் தெளிவாக கொண்டு போவேன். நான் எங்கள் வீட்டு என் பிள்ளை சாப்பிடலாம் நினைப்பேன். நான் நல்லா சாப்பிடலாம் நினைப்பேன். நான் நல்லா போனேன். உங்கள் வீட்டு பிள்ளை என் வீட்டு பிள்ளை எல்லாம் ஒன்று தாங்க.
ஒரு கேக்கோட பீஸ் பதினஞ்சு இருபதுல இருந்தா இருக்கு.
ஏன்னா எவ்வளவு பீஸ்?
சரி,
எவ்வளோ?
ஏதோ பதினஞ்சு ரூபாம்மா.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
ஆமாம்மா.
ம்.
பைசா மட்டும் வாங்கிட்டு போயிருங்க. பைசா எடுத்துக்கோங்க. எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் இவ்வளோ சொன்னால் நான் அடுத்தது இந்த ஒரு ஒரு இந்த ஒரு சின்ன கூட.
இது நீங்க தயாரிக்கிற கேக் தானே?
ஆமாங்க, நான்
இங்க இருந்து தயாரிக்கிறது தானே? ஒரு கேக் எவ்வளவு நாள் வச்சிருப்பீங்க?
நான் மூணு நாள்
மூணு நாள் தானே? மூணு நாளுக்கு அப்புறம்
இவங்க இருபது நாள் வச்சு சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
இருபது நாள் சாப்பிட்லான்னு சொன்னாங்க.
இருபத்தி நாலு நாள்
இவங்க தான் சொன்னாங்க இருபது நாள்
இருபது நாள்
இருபது நாள் இருக்கு.
சாப்பிட்லாம்.
அந்த அந்த மாதிரி கேட்கலாம் இருபது நாள் இதுன்னா உங்களுக்கு ஒயின் ஊற்றி
அவங்க தான் சொல்லி விட்டுருக்காங்க.
நல்ல கேக்கான்னு
கேட்கணும்.
நல்ல கேக்கா எடுத்து வையா அப்படின்னதுக்கு.
கேட்டதுக்கு நீங்கள் தானே சொன்னீங்க இருபது கே இருபது.
நல்ல கேக்கான்னு கேட்டதுக்கு நல்ல கேக் இல்லாம வேற எப்படி கேக் வைக்கணும்னு வேற கேட்டிருக்காங்க.
சரி, நான் பார்த்து
அப்படியே இடமா.
எங்க கடையில கேமரா இருக்கும்ல?
அம்மா தான் சொன்னாங்க.
இருபது கேக் வேணும் வச்சு எவ்வளோ? நானூற்றி தொண்ணூற்றி இல்லை.
நீ மணி, நான் இப்ப இன்ஃபார்ம் பண்ணல, அந்த நம்பர் மட்டும் எனக்கு கொடு.